Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் Tharasu Shyam சார் அவர்கள் நம்முடன் இணைகிறார்கள். வணக்கம் சார்.
திருமலை வணக்கம்.
திமுக பொதுக்குழு கூட்டம் ஜூன் 1ஆம் தேதி மதுரையில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தகவல் சொன்னாங்க, இப்ப அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பும் வெளியிட்டிருக்கிறாங்க. திமுகவுல கலைஞர் காலத்துக்கு முன்னாடி சென்னையை தாண்டி மற்ற இடங்கள்ல பொதுக்குழு நடந்திருக்கலாம். ஆனா கலைஞர் காலத்துல வேற எங்கேயும் பொதுக்குழு வெளியில நடந்திருக்குதா? இதுதான் முதல் முறையா மதுரைக்கு கொண்டு போறாங்களா?
மதுரையை மையமாக கொண்டு பொதுக்குழு கூடுவது இதுதான் கொஞ்சம் நவீனமான முறைதான். துரைமுருகன் அவர்கள் அறிவிப்பு, அது பொதுச் செயலாளர் முறையில் அவர் அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். பொதுவாக தேர்தல் ஆணையம் எப்போதுமே ஆண்டுக்கு 2 பொதுக்குழு ஒரு செயற்குழு இதை வலியுறுத்தி வருகிறது. எனவே அந்த தேர்தல் ஆணைய நிபந்தனையை நிறைவேற்றுகிற விதமாகவும் இது இருக்கலாம். ஆனால் நமக்கு தேர்தல் காலம் என்பதால் ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது. உங்களுக்கு தெரியும், ராஜ்யசபா தேர்தலுக்கான அறிவிப்பாணை வெளியிடப்பட்டு விட்டது. திமுகவை பொறுத்த வரைக்கும் வில்சன் அவர்களுக்கும் புதுக்கோட்டை அப்துல்லா அவர்களுக்கும் கண்டிப்பாக உறுதியாக கொடுக்கிறார்கள். மொத்தம் 4 சீட்டு அவங்களுக்கு. 5வது சீட்டுக்கு கேண்டிடேட் போடுவாங்களான்னு தெரியல. பொது கேண்டிடேட் hidu ram மாதிரியானவர்களை பொது கேண்டிடேட்டாக போடலாம், அதிமுக ஓட்டு அது இன்டாக்டா இருக்கான்னு பார்க்கலாங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கான ஒரு முயற்சி எடுப்பார்களான்னு தெரியல. ராஜ்யசபா தேர்தல் 6 சீட்டு, 6 சீட்டுன்னா 6 கேண்டிடேட் போட்டா தேர்தல் கிடையாது. பொதுவாக தலைவர்கள் எப்படின்னா 4 சீட்டுனா 4 சீட்டுக்கு கேண்டிடேட் நிறுத்திட்டு தேர்தல் இல்லாம பாத்துக்கிறது. அபூர்வமான சந்தர்ப்பங்கள்ல தேர்தல் நடந்திருக்கு. இப்போ திமுக ஸ்பேர் ஓட்டு இருக்கு, அதாவது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஓட்டு ஸ்பேர் ஓட்டு இருக்கு. அப்ப செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் ஓட்டு, இப்போ உதாரணமாக ஓபிஎஸ் தலைமையிலானவர்கள் ஓட்டு போடலாம், பாமக உள்ள இழுக்கலாம், இப்படியான ஒரு அரசியல் உத்தி பயன்படுத்தப்பட்டால் 5வது கேண்டிடேட் போடலாம். 5வது கேண்டிடேட் திமுக கேண்டிடேட்னா ஒரு வெற்றி வாய்ப்பை இழந்தால் அது ஆளுங்கட்சிக்கு ரொம்ப பெரிய பின்னடைவாக கருதப்படும். எனவே பொது கேண்டிடேட் போடலாங்கிற ஒரு தாட் இருக்கு, அது பேசப்படுகிறது. பொது கேண்டிடேட்னா ஹிந்துரா மாதிரியான ஒரு பிரபல பத்திரிகையாளர். ஒருவேளை திமுக அப்படியான முயற்சி எடுக்காமலும் போகலாம். ஆனா ஜூன் 1 மதுரை பொதுக்குழுவுல இதற்கான சமிக்கைகள் வெளிப்பட்டு விடும். ஏன்னா உடனடியாக அதுக்கு பிறகு வேட்புமனு தாக்கல் துவங்கணும். அதிமுகவும் சைலண்டா இருக்கு. என்ன காரணம்னா யாருக்கு அந்த 2 சீட்டை கொடுக்கறதுன்னு. தேமுதிகவுக்கு வாய்ப்பே கிடையாது, அது மறந்துடலாம். பிஜேபி ஒண்ணு கேட்டது, ஆனா அதிமுக அதை மறுத்துருச்சு. இப்ப அதிமுக இருக்கிற ஓட்டு பிஜேபி ஓட்டு ரெண்டையும் கூட்டுனா கிட்டத்தட்ட ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு 2 பேர் இருக்காங்க. 2 கேண்டிடேட் ஜெயிக்க வைக்கலாம். பிஜேபி அப்படித்தான் முடிவெடுக்கும், முன்கூட்டியே தலைமை சொல்லிடும்னு சொல்றாங்க. அப்படி சொன்னா திமுக 5வது கேண்டிடேட் நிறுத்தாது. ஏன்னா 5வது கேண்டிடேட்டுக்கு வெற்றி வாய்ப்பு வராது.
ஓபிஎஸ் தரப்பு அவங்க வந்து ஓட்டு போட்டுருவாங்களா சார்? இந்த அதிமுக
தேர்தல் நடக்கலைன்னா ஓட்டு போடணுங்கிற அவசியம் இல்லைல்ல.
சரி, இல்ல ஓபிஎஸ் ஓட்டு போடுவாரா ஓட்டு போடலையாங்கிறது கேள்வி. ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் அதிமுகல சீட்டு டிக்கெட்டு அப்படியான ஒரு எண்ணம் தான் அவருக்கு இருக்கு. வைத்தியலிங்கெல்லாம் வந்து அதிமுக சீட்டு டிக்கெட்டுங்கிற எண்ணத்துல இருக்காரு. மனோஜ் பாண்டியனும் அந்த எண்ணத்துல இருக்க முடியும். ஏன்னா அவங்க எந்த சின்னத்துல போய் நிற்பாங்க இவ்வளவு நாள் பழகின ரெட்டையிலேயே விட்டுட்டு. எனவே ஓபிஎஸ்ஸே வந்து உத்தரவு போட்டாலும் அவங்க வந்து ஓட்டு போடுவாங்களான்னு சந்தேகம். வேணா ஓட்டெடுப்பில் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி இருக்கலாம். இதுல வந்து கட்சித்தாள் தடை சட்டம் அமல்ல வராது. எனவே எப்படி வேணாலும் ஓட்டு போடலாம். ஆனா அதிமுக ஓட்டு அப்படின்னா பாமகவை வந்து நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்கன்னாலும் அதிமுகவுக்கு 2 கேண்டிடேட் வெற்றி வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே நமக்கு முடிவாக போற காலம் எதுன்னா ஜூன் 1. ஜூன் 1 தற்செயலாகவே வந்து திமுக பொதுக்குழுன்னு ஏற்கனவே பேச்சு அடிபட்டுருச்சு. மதுரையில திமுக பொதுக்குழு மதுரையை மையப்படுத்தணும், உதயநிதிக்கான பெரிய முக்கியத்துவம் தரப்போறாங்க. அதாவது விஜய் வந்து மதுரையை மையப்படுத்தி அவர் அரசியல் பண்ணணும்னு நினைக்கும் போது எம்ஜிஆர் பாணியில் விஜய் அரசியல் செய்வாரா, மதுரையில வந்து போட்டி போட போறாரு அப்படியெல்லாம் பேச்சு அடிபடும் போது இப்ப எங்கெல்லாம் விஜய் போறாரோ அதெல்லாம் வந்து உதயநிதி கவர் பண்ணக்கூடிய ஏரியாவா இருக்கும். ரெண்டு பேருக்குமே சினிமா அட்ராக்ஷன் இருக்கு, உதயநிதிக்கு பதவி இருக்கு. அது போக அவரு திமுக இளைஞர் வட்டாரத்துல அவருக்கு ரொம்ப செல்வாக்கு வந்துருச்சு இப்போ. அப்போ ஊராட்சி அளவுக்கு டூர் போகணும், ஊராட்சி அளவுக்கு வந்து தேர்தலை மையப்படுத்திய வியூகம் அமைக்கப்பட வேண்டும். ஊராட்சினா கிட்டத்தட்ட ஒரு 5000ல இருந்து 7000 ஓட்டுக்குள்ள. அப்போ 2 ஊராட்சியில 1.5 ஊராட்சி சேர்த்து கூட ஒரு பயணத்திட்டம் வகுக்கலாம். அப்ப அதோட தொடக்க புள்ளியா தான் மதுரை அமைய போகுது. மதுரையோட திமுக பொதுக்குழு தற்செயலா வந்து ராஜ்யசபா தேர்தலும் வர்றதுனால அந்த வியூகமும் வகுக்கப்பட்டு விடும் என்பது எனது கருத்து. அப்ப ராஜ்யசபா தேர்தல் நடத்தப்படாமல் ஒதுங்க வேண்டும் என்றால் 2 விஷயம் நடக்கணும். ஒண்ணு, அதிமுகல மிகப்பெரிய அளவுக்கு ஒரு இன்ஃபைட்டா இது டெவலப் ஆகணும். ஏன்னா ஜெயக்குமார் வந்து ராஜ்யசபா எம்பி ஆகணும்னு விரும்புறாரு. போன தடவையே வந்துங்க ஓபிஎஸும் இபிஎஸும் சேர்ந்து இருந்தப்ப ராஜ்யசபா தேர்தல் வந்துச்சு. எப்பவுமே அதிமுக முதலே கேண்டிடேட் சொல்லிடும். ஜெயலலிதா காலத்துல இருந்தே உங்களுக்கு தெரியும், அதுதான் வழக்கம். ஆனா கேண்டிடேட் சொல்ல முடியல. என்னன்னா 2 தரப்பும் வெவ்வேறு கேண்டிடேட்டை ப்ரொபோஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில சி வி சண்முகம் கொடுக்கும்போது ஓபிஎஸோட கேண்டிடேட்னு தர்மருக்கு கொடுக்க வேண்டிய கம்பல்ஷன் வந்துச்சு. அப்பவுமே இந்த ஒற்றை தலைமைங்கிற பேச்செல்லாம் அடிபட்டு போச்சு. அதாவது போன ராஜ்யசபா தேர்தல் தான் அதிமுகவோட உட்கட்சி பிளவை வெட்ட வெளிச்சமாக காட்டியது. இப்ப அடுத்த ராஜ்யசபா தேர்தல் வந்துருச்சு, 2 சீட்டு தான். எந்த சீட்டையுமே கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுக்குற நிலைமையில அதிமுக இல்ல. ஒரு சீட்டு வந்து ஜெயக்குமார் வந்து மிகப்பெரிய அளவுக்கு காய் நகர்த்துறாரு. அப்ப அந்த மிச்சம் இருக்கிற ஒரு சீட்டு யாருக்கு? இப்ப செம்மலை அவர் காய் நகர்த்துறாரு. இந்த ஒரு சீட்டுக்கு போட்டி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இதுல வந்து அதிமுகவுக்குள்ள ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு திமுக முயற்சி செய்யும். அப்பதான் இந்த 5வது கேண்டிடேட் பாசிபிள். அப்படி இல்லைன்னா 5வது கேண்டிடேட் not possible. அதனால மதுரையில் நடக்கிற ஜூன் 1 திமுக பொதுக்குழு எல்லாருக்குமே முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன்.
முதலமைச்சர் டெல்லி பயணம் அது பரவலா விமர்சனம் எதிர்கட்சிகள் எல்லாம் வச்சாலும் விஜயோட அறிக்கை தான் திமுக கொஞ்சம் Tension படுத்திருக்குதா?
அப்படிதான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, விஜயோட அறிக்கை ரொம்ப கடினமா இருந்துச்சு. அடிப்படையில நித்தி ஆயோக்குக்கு போய் யாரும் நிதியெல்லாம் வாங்கிட்டு வர முடியாதுங்க. அதெல்லாம் பழைய நிதி கமிஷன் காலத்துல நடந்த விஷயம். இப்போ வந்து இது National Institution for Transformation of India தான். நீட்டிங்கிறது அதுதான் அர்த்தம். அதாவது இந்தியா முன்னேறுவதற்கான வழிவகைகளை எல்லாம் ஆராய்வது. அது 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத அமைப்பு. வருஷத்துக்கு ஒரு தடவை கூட்டுவாங்க. கூட்டி எல்லாரும் ஆளுக்கு 7 நிமிஷம் பேசிட்டு பேசாம ஒதுங்கிடுவாங்க. வீடியோ கான்ஃபரன்ஸே நடத்திட்டு போயிடலாம். விட்டே செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் ஒரு சடங்கு மாதிரி இருக்கு. பிரதமர் தலைவர் அது போன வருஷம் நடத்தின நிதி ஆயோக் என்ன ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் என்ன போட்டிருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷமாவே ஆக்ஷன் டேக்கனே கிடையாதுங்க. அப்படியே இருந்தாலும் திட்டம்னு ஒண்ணு வச்சா தானே நீங்க ஆக்ஷன் டேக்கன் போட முடியும். அப்ப திட்டம்னு இருந்தா அதுக்கான செலவினம் ஒதுக்கணும்ல. அது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாவே வந்து நிதி அமைச்சகத்தோட கைக்கு போயிருச்சு. அப்படிங்கும்போது இந்த மாதிரியான கூட்டத்தால என்ன பயன்? என்னன்னா, சந்திரபாபு நாயுடு சொன்னாரு 3 வகையான முன்னேற்றங்களோட போகணும், இப்படி ஒரு பிராடரா பேசலாம். இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் 50-50% பாதி வந்து நிதி மத்திய அரசாங்கத்துக்கு போற நிதி தொகுப்புல பாதி மாநிலங்களுக்கு தரணும். இப்ப 41% தராங்க, பாதி தரணும். ஏன்னா ஜிஎஸ்டி ரெஜிமுக்கு பிறகு மாநிலத்துக்கு வருவாயே இல்லை. இது மட்டும் இந்தியாவுக்கே பொதுவானது. பாதி தரணும் அப்படின்னு ஸ்டாலின் விடுத்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டால் இந்தியா முழுவதுக்கும் பாதி கிடைச்சிரும். சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாருன்னா, 3 வகையாக மாநிலங்களை பிரிங்க, 3 தொகுப்பு, அதாவது முன்னேறிய மாநிலங்கள், முன்னேறுகின்ற மாநிலங்கள், பின்தங்கி இருக்கிற மாநிலங்கள், இப்படியாக ஏதோ ஒரு 3 தொகுப்பா பிரிச்சு 3 தொகுப்புகளுக்கு சேர்த்து வந்து தனித்தனியா ஒரு இந்த தொகுப்பு ஏ இதுக்கு இந்தந்த திட்டங்கள், தொகுப்பு பி இந்தந்த திட்டங்கள், இதுவும் இந்தியா முழுசுக்கும் பொருந்தும். இப்படி பிரிச்ச ஒத்துக்கிட்டா இதை தாண்டி அதுல பயனே இல்லை. மோஸ்ட்லி என்ன பேசுனாங்க அப்படின்னா, எங்க மாநிலத்துக்கு இது சரியில்லை, அது சரியில்லை, இந்த குறை அந்த குறைன்னு திருப்பி ஸ்டேட் சப்ஜெக்ட் தான். அதை தாண்டி பேசுறதுக்கும் அதுல மேட்டர் இல்லை. அப்படி இருக்கும்போது முதலமைச்சர் கலந்து கொள்வதே வேஸ்ட்டுங்கிறது என் கருத்து. 3 வருஷமா ஏன் கலந்துக்கலங்கிற கேள்வியை கேட்டு பயன் இல்லை. அது போக அப்படியான கூட்டத்துல வந்து பிரதமரை வந்து தனியா பார்த்து அவர் எங்க பேசினாரு, கூட நாயுடு எல்லாரும் கூட நின்னாங்க. இவர் 2 நிமிஷம் 3 நிமிஷம் பேசி வேற என்ன செய்ய முடியும்? இதுல வந்து தம்பியை காப்பாற்ற முயற்சி, அதெல்லாம் பொலிட்டிக்கல் தான், அப்படிதான் பேச முடியும் எதிர்கட்சி. அதை தாண்டி அதுல என்ன பெரிய முக்கியத்துவம் இருக்கு?
இல்ல, ஒருவேளை தமிழ்நாட்டுல திமுகவுக்கு ஒரு சாதகமாக இருக்கக்கூடிய அம்சங்கள் அப்படின்றதுல அவங்களுக்கு ஒண்ணு பாஜக எதிர்ப்பு அப்படின்றது. அந்த பாஜக எதிர்ப்பு இல்லை அப்படின்றது வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தாக்கா அது திமுகவுக்கு ஒரு சரிவா இருக்கும்னு நினைச்சு எதிர்கட்சிகள் இப்படி பண்றாங்களா?
இப்ப இதுவே வந்து இந்த கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவங்க கதை. என்னன்னா, பிஜேபி இன்னைக்கு வந்து அதிமுக ரெண்டும் ஒரே கூட்டணியில இருக்கு. இப்ப திமுக வந்து பிஜேபியோட சேர்க்கறது இல்ல மோடி வந்து ஸ்டாலின் பேச்சை கேட்க போறாரு அப்படின்னா அப்புறம் அதிமுகவுக்கு என்ன வாய்ஸ் இருக்கு அதுல? அது ஒரு செல்ஃப் கோல் அடிக்கிற மாதிரிலாம் தெரியுது.
முதல் அறிக்கை அப்படி கொடுத்துட்டு ரெண்டாவது அறிக்கை வந்து பாத்தீங்கன்னா, நீங்க காங்கிரஸ் ஆட்சி நடக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க போயிட்டீங்க, மண்ணை கவிட்டீங்க அப்படின்லாம் எடப்பாடியோட அறிக்கை ரெண்டாவது ஒரு திருத்தம் மாதிரி வருது. ஏன்னா முதல்ல சொன்னது வந்து பாஜக திமுக ஒரு நெருக்கம் அப்படின்ற மாதிரியான ஒரு வெளிப்பாடு இருந்தது. இரண்டாவது முறை நீங்க தவறுதலா புரிஞ்சுட்டு போயிட்டீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டமைப்பை கொண்டு வராங்க. இது இது
2014லயே வந்து பிஜேபி ஆட்சி வந்தாச்சு. இப்ப 14ல இருந்து 2025 வரைக்குமா வந்து காங்கிரஸ் ஆட்சி நடக்குதுன்னு ஸ்டாலின் நினைச்சிருப்பாரு. அது அடிப்படையில இது வந்து அரசியலுக்காக பேசப்படுகிற விஷயம்தான், அதை தாண்டி ஒண்ணும் இல்லை. அது போக ஆன்டி பிஜேபி ஓட் பேங்க், இதுல minority vote bank, minority vote bank வந்து பிஜேபியோட திமுக போகும்னு எப்படி நம்புவாங்க? அப்பதானே திமுக ஓட்டை குறைக்க முடியும். மைனாரிட்டி ஓட்டை நீங்க இழுக்கணும். இழுக்கணும்னா பிஜேபி கூட்டணியில இருந்தா இழுக்க முடியாது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. பிஜேபி கூட்டணியில இல்லாதப்பையும் எங்க இழுக்க முடிஞ்சது 2024ல? சரி, திமுக ஆட்சி பேர்ல இருக்கிற அதிருப்தி, இது ஒரு கணக்கு. ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஓட்டு தேய்மானம் ஆகும். நம்ம கிட்ட ஒரு கூட்டணி இருக்கு, அதிமுக பிஜேபி, ரெண்டையும் கூட்டினா தியரிட்டிக்கலா 30% ஓட்டு வருது. ஆனா ரெண்டையும் சேர்த்து ரெண்டு கேண்டிடேட்டையும் காம்ப்ரமைஸ் பண்ணி தொகுதி பங்கீடை சரியா நடத்தி 30% அச்சீவ் பண்ண முடியுமா? அது கேள்விக்குறிதான். இப்போ கொங்கு மண்டலம் அதிமுகவுக்கு ரொம்ப முக்கியமானது, பிஜேபிக்கு அதே கொங்கு மண்டலம் தானே.
ஆமா.
சரி, தென் மாவட்டங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென் மாவட்டங்கள் அதிமுகவுக்கு முக்கியமானது, பிஜேபிக்கு அதானே முக்கியமானது. மத்திய மண்டலத்துல இல்ல டெல்டால வந்து சீட்டு கொடுத்தா பிஜேபி ஏத்துக்குமா? ரெண்டு பேருக்கும் ஒரே ஏரியாங்க. அப்போ என்ன ஆகும்னா உட்குத்து தான் அது. 5000 ஓட்டு தாங்க டோட்டல் டிஃபரன்ஸு. 45 தொகுதியோ 43 தொகுதியோ 2016 தேர்தலில் தோத்து போச்சு, அதிமுக லாபம். என்னன்னா அவ்வளவு நெருக்கடியான ஒரு தேர்தல் இது. அப்போ உட்கட்சி பிரச்சனை வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கும். வேட்பாளர் தேர்வுலையும் நான் சேர்த்தான் இதை சொல்றேன். திமுகவுக்கும் அதே பிரச்சனை இருக்கு. திமுகலையும் உட்கட்சி பிரச்சனை ரொம்ப பூதாகரமா இருக்கு. கட்சிக்காரங்களோட அதிருப்தி பூதாகரமா இருக்கு. ஆனா அவங்க ஆளுங்கட்சி, தேர்தலை ஓட்டி அதை சமாளிப்பாங்க. பெரிய அளவுக்கு வந்து பணத்தை இறக்கி செலவு பண்ண முடியும். தேர்தல் வந்து இப்போ ரொம்ப பணமாயிடுச்சுங்க. இதெல்லாம் வந்து எங்க காலத்துல டீயை குடிச்சிட்டு வேலை பார்த்தோம், அதிகபட்சமா பரோட்டா சிக்கன் வாங்கி கொடுத்தா அவன் தான் தெய்வம். இன்னைக்கு அப்படியா இருக்குங்க? இன்னைக்கு வந்து எல்லாமே பணம்னு ஆயிடுச்சு.
ஆளுங்கட்சின்னு வரும்போது அதிகாரிகள் துணை மற்றும் பணம் ரெண்டும் வரும். ரெண்டும் வரும்போது அதிமுக இன்னும் புதிய கட்சிகள் வரப்போது, போக போக பாருங்க நீங்க ரொம்ப பயப்படுவீங்கன்னு இபிஎஸ் சொல்றாரு. இன்னும் புதிய கட்சின்னா கண்டிப்பாக வந்து பாமக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, பாமக உள்ளே குத்து விட்டு பயங்கரமாலங்க இருக்கு. சரி, பாமக வியாதி பீகாருக்கு போயிடுச்சு, கொரோனா மாதிரி. அங்க லாலு என்ன பண்றாரு, மகனை கட்சியை விட்டு தூக்கிட்டாரு. அவராவது பரவாயில்ல, கட்சியை விட்டு தூக்கி ஃபேமிலியை விட்டு தூக்கிட்டாரு. டாக்டர் எவ்வளவோ பரவாயில்ல, ஃபேமிலியை விட்டு இன்னும் தூக்கல. அன்புமணிய கட்சியிலையும் கட்சியை விட்டு தூக்கல, பதவியை மட்டும் இறக்கியிருக்காரு. டிமோஷன், பதவி இறக்கம் கொடுத்திருக்காரு. அன்புமணி நான் என்ன பிழை செய்தேன் அப்படின்னு சொல்றாரு. தருமபுரி டிஸ்ட்ரிக்டை பயங்கரமா கான்சன்ட்ரேட் பண்றாங்க, அங்க இருக்கிற நண்பர்கள் சொல்றாங்க. சௌமியா அவர்கள் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல கட்சிக்காரர்கள் இல்ல திருமணங்கள் நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்கும் போறாங்க, படு பயங்கரமா போறாங்க. அன்புமணியே அவரோட செகண்ட் டாக்டரை ஃபீல்டு பாலிடிக்ஸ் கொண்டு வரணும்னு பாக்குறாரு. ஏற்கனவே அவங்க வந்து பெரிய அளவுக்கு சௌமியா அவர்கள் எம்பி வேட்பாளராக இருக்கும்போது பெரிய அளவுக்கு அவங்க வேலை பார்த்திருக்காங்க. இப்படி அன்புமணி கை ஓங்கி இருக்குங்கிறத டாக்டர் ஏத்துக்க மறுக்கிறாரு. அப்போ அந்த பிளவுபட்ட கட்சியால அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு எல்லா இடத்துலையும் எப்படி வந்து பெனிஃபிட் கிடைக்கும்? இப்போ கொங்கு மண்டலம் எடுத்துங்க, பாஜகவோட அதிமுகவுக்கு வாய்ப்பான கட்சி வந்து பாமக. ஏன்னா தருமபுரி கிருஷ்ணகிரியில அவங்களோட ஓட்டு வங்கி, அது அதிமுகவுக்கு உதவும். சேலத்துல அவங்க ஓட்டு வங்கி, எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்கே பாமக ஓட்டு வங்கி வேணும். ஆனா பாமக டிமாண்ட் பண்ற தொகுதிகள் அதிமுக எளிதா விட்டு கொடுக்க முடியும். பிஜேபி டிமாண்ட் பண்ற தொகுதியை விட்டு கொடுக்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ இன்னமும் அவங்க வந்து ஒரு குழப்பத்துல தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சுங்க, கடைசி வரைக்கும் இந்த பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி தொடருமான்லாம் எனக்கே சந்தேகம் உண்டு. கடைசி நேரத்துல ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தொகுதியெல்லாம் சரியா வரல, கடைசி நேரத்துல எத்தனை கூட்டணி மாறினதை நம்ம பார்த்திருக்கோம். அப்ப புதிய கட்சிகள் வரும்னா பழைய கட்சி போயிரும் தானே அர்த்தம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறும்போது இன்னும் புதிய கட்சிகள் வரவிருக்கின்றன அப்படின்னா பழைய கட்சி போயிரும். பழைய கட்சி எதுனா பிஜேபி அப்படின்னு நீங்க எடுத்துக்கிடலாம்ல. இப்ப பிஜேபி திமுக நெருக்கம் அப்படின்னா பிஜேபி அதிமுக விட்டு போகுதா, விலகி போகுதா? மொத்தத்துல இது எப்படி இருக்குனாங்க, அண்ணா திமுக கூட்டணிக்கு ஒரு சவாலாக அரித்மெட்டிக்கலாக பிஜேபி அதிமுக கூட்டணி உருவாயிருக்கு அப்படி நான் எடுத்துக்கிறேன். திமுக 40-45% ஓட்டுனா 10% குறையத்தான் செய்யும் ஆட்சியில இருக்கும்போது. அதிமுக 30% ஓட்டு இருக்கு, அதை தக்க வச்சாங்கனாலே பெரிய சவாலா இருக்கும். ஏன்னா 30% தமிழ்நாடு ஆவரேஜ், கொங்கு மண்டலத்துல கூட இருக்கும். அது ஒரு 7-8 டிஸ்ட்ரிக்ட் வருது அதுல. அது வந்து சரியான சவாலா இருக்கும். அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனையை விட திமுக உட்கட்சி பிரச்சனை தேர்தலை பாதிக்கும். ஏன்னா அவங்க வந்து ஆளுங்கட்சி. அப்போ வந்து ஒருத்தன் வரக்கூடாது என்பதுல வந்து கட்சிக்காரன் பெரிய அளவுக்கு வேலை பார்ப்பான். இப்ப இதெல்லாம் டிஸ்கஷன் வந்து இன்டர்னலா நடந்துகிட்டு இருக்கு. திமுக வந்து ஆல்மோஸ்ட் வந்து வாரத்துக்கு 2 கூட்டம் அறிவாலயத்துல போட்டுக்கிட்டே எல்லாம் இருக்காங்க.
போட்டுட்டே இருக்காங்க, தொடர்ந்து போட்டுட்டே இருக்காங்க. பிரமுகர்கள் வந்துங்க, அதாவது எனக்கு தெரிஞ்ச புதுக்கோட்டை மாவட்ட பிரமுகர்கள் இவங்க எல்லாமே பல அதிருப்திகள் அங்க இருக்கு. போஸ்டர் கிளிப்பு, பேனர் கிளிப்பு இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. அதெல்லாம் நேரா வந்து அறிவாலயத்தில் ரெப்ரசென்ட் பண்றதுக்கு ஒரு பெரிய கூட்டம் வருது. நம்ம நண்பர்கள் வந்துட்டு இங்க போன் பண்ணி பேசுறாங்களே, அதுல இருந்து என்னால அதை புரிஞ்சுக்க முடியுது. இதை தாண்டி வந்து இந்த அணிகள் வந்து உருவாகணும். அப்போ ராஜ்யசபா தேர்தலில் அலோகேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கோஷ்டி பூசலையோ கட்சி பூசலையோ அதிகப்படுத்திடக்கூடாது. அந்த இடம் தான் இவங்க கேர்ஃபுல்லா, ரெண்டு கட்சியுமே அந்த இடத்துல கேர்ஃபுல்லா நகரும் தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த மதுரை திமுக பொதுக்குழுன்றதுல உதயநிதிக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கும் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி இப்பயும் சொல்லியிருக்காரு, இந்த வாரிசு அரசியலுக்கு இந்த தேர்தல் களம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் அப்படின்னு இருக்காரு. இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்க காலகட்டத்துல உதயநிதிக்கு துணை பொதுச் செயலாளர் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாமும் திமுக ஒரு பேச்சு எல்லாம் எழுந்துகிட்டு இருக்குது. அதற்கான சாத்தியங்கள் உண்டா? உதயநிதியை மேலும் வலுப்படுத்தி கொண்டு போகணும். இப்ப நீங்க சொல்ற இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து விஜய்க்கு நிகராக கொண்டு போகணும், அப்பதான் தான் திமுக கொண்டு போக முடியும் வெற்றியை நோக்கி அப்படின்றது நினைக்கிறாங்க. ஸோ அந்த கருத்துல எடப்பாடி கருத்தை வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாங்களா?
இப்போ விஜயோட ஓட்டு வங்கிங்கிறது அவரை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்பு ஓட்டு வங்கி தான். பாஜக எதிர்ப்பு ஓட்டு வங்கியை அட்ராக்ட் பண்றதை விட திமுக எதிர்ப்பு ஓட்டு வங்கியை அட்ராக்ட் பண்றதுல தான் விஜய் கவனம் செலுத்துறாரு. இப்போ இந்த ரெண்டு பக்கம் அறிக்கையே கூட அதுக்கு ஒரு உதாரணம் தான். திமுக எதிர்ப்பு ஓட்டு வங்கியை விஜய் வாங்க வாங்க அதிமுகவுக்கு தானே நஷ்டம், அது வந்து திமுகவுக்கு லாபம் தானே மறைமுகமா. திமுக ஆதரவு ஓட்டு வங்கியை வந்து கூட்டணும். விஜய்க்கான அட்ராக்ஷன் என்னங்க? ஒரு ஊருக்கு போனா கூட்டம் வருது, அதெல்லாம் நீங்க மறுக்கவே முடியாது. இளைஞர்கள் பட்டாலும் பெரிய அளவுக்கு காண வர்றதை நம்ம டிவி விஷுவல்ஸ்லேயே பார்க்கிறோம். ஏன்? ஒண்ணு, சினிமா பர்சனாலிட்டி. புதிதாக அரசியல் தத்துவங்களை அவர் சொல்றாரா? என்ன சொல்ல முடியும் அவரால்? இன்னைய தேதிக்குங்க அவர் சொல்ற தத்துவங்களுக்கும் தமிழ்நாட்டுல பிஜேபி தவிர இருக்கிற பெரும்பாலான கட்சிகள் சொல்ற தத்துவங்களுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு?
ஒண்ணும் இல்ல.
உண்மை கிடையாதுங்க. அப்போ திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், ஏன்? லஞ்ச ஊழல், டாஸ்மாக் ஊழல், அது ஒரு தனி ரகம். உங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னா உங்களுக்கும் பிற கட்சிகளுக்கும் என்ன வித்தியாசம்? விஜய் அவர்களுக்கும் பிற கட்சிகளுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசமும் இல்லை. அப்போ மீண்டும் வந்து ஆதரவு எதிர்ப்புங்கிற அந்த வியூகத்துலதான் ஓட்டு பிரியுது. திமுக ஆட்சிக்கு ஆதரவு, திமுக ஆட்சிக்கு எதிர்ப்பு. அண்ணா திமுக ஆட்சியில இல்லை, எனவே ஆட்சிக்கு எதிர்ப்புங்கிற பாயிண்ட் அதுக்குள்ள வராது. பழைய 10 வருஷத்தை தான் நம்ம கணக்குல எடுத்து சொல்லணும். அது ஜனங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு மனசுல இருக்காது, ஞாபகம் இருக்காது. Public memory is too short. அப்போ இயல்பாகவே இது வந்து ஆதரவு எதிர்ப்புன்னு வரும்போது திமுக எதிர்ப்பை பத்தி கவலையே படலை. நான் அப்படிதான் பார்க்கறாங்க. என்ன காரணம்னா, யாரெல்லாம் பிரிக்க போறாங்க? பிஜேபி எடுக்க போகுது, அதிமுக எடுக்க போகுது, சீமான் எடுக்க போறாரு, விஜயும் எடுக்க போறாரு. எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் கூடினாலும் எங்களுக்கு என்ன கவலை? இதானே திமுகவோட தேர்தல் வியூகமா இருக்க முடியும்.
ஆனா ஆதரவு ஓட்டை பெருக்கணும்ல அவங்க. ஏன்னா அதுல ஒரு சரிவு இருக்கும், ஓட்டு சரிவு இருக்கும். 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆதரவு இப்ப இருக்காது. அந்த ஆதரவு ஓட்டை எப்படி பெருக்க? எப்படி பெருக்கன்னா விஜயோட காம்படிஷனா உதயநிதியை கொண்டு வர்றதுதான் குடும்ப அரசியல். அது ஏற்கனவே கொண்டு வந்தப்பவே வச்ச விமர்சனங்கள் தானே அது. அது போக திமுகலே வந்து 75 வருஷம் தாண்டி வந்த பிறகுங்க எல்லா ஊர்லயுமே வந்து தாத்தா காலத்துல இருந்து பேர காலம் வரைக்கும் அப்படியே வரிசையா தாங்க இருக்காங்க. எல்லா ஊர்லயும் நீங்க பார்க்கலாம். எனவே அந்த பாயிண்ட் வந்து பொதுவாக எடுபடுறது இல்லை குடும்ப அரசியல்ங்கிற பாயிண்ட். பவர் சேஞ்சு இப்ப உதாரணமா இதே குடும்ப அரசியல் பாமக இருக்கா இல்லையா? ஆனா குடும்பத்துக்குள்ளே தகராறுலாம் இருக்கு. டாக்டர் வந்து அன்புமணியை நீக்கிட்டு நீச்சல் குள வீடியோ போடுறாரு, நான் ஃபிட்டா இருக்கேன்னு. அந்த வீடியோ லாலு பார்த்தா அவரும் போட்டுருவாரு, நானும் ஃபிட்டா தாங்க இருக்கேன் அப்படின்னு. அப்ப ஒரு 85+ வயசுல நான் ஃபிட்டா இருக்கிறேன், நான் கட்சிக்கு தலைவர், நான் எடுக்கிற முடிவு தான், நீங்க கட்டுப்படணும்னு சொல்றதுக்கு ஒரு கட்சியோட நிறுவனருக்கு அப்படியான ஒரு அரசியலை அவர் கையில் எடுக்கிறாருன்னா, திமுக அப்படியான அரசியலே வரலையே. கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினை ஒட்டி உதயநிதி, பவர் சேஞ்ச் ஸ்மூத்தா இருக்கு. அதிமுக வேற மாதிரி கட்சிங்க. அது எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஜெயலலிதா காலத்துல இருந்து அந்த கட்சியோட விதம் வேற. ஆனா அதிமுகவோட கீழ்மட்டங்கள்லயும் குடும்ப அரசியல் இருக்கும், மாவட்டங்கள்ல இருக்கத்தானே செய்வாங்க. இப்ப ஜெயக்குமாரோட பையன் என்ன இருந்தாரு, அப்படி எத்தனையோ உதாரணம் நம்ம சொல்ல முடியுங்க. எனவே அது வந்து பப்ளிக்ட பெருசா எடுபடுறது இல்லைங்க குடும்ப அரசியல் சொல்றது. ஆனா உதயநிதின்னு ஒருவர் ஒரு பிரச்சாரத்துக்கு போனார்னா அவருக்கு வந்து ஒரு பாப்புலாரிட்டிக்கு சினிமாவும் ஹெல்ப் பண்ணும். அந்த இடத்த நம்ம மிஸ் பண்ண முடியாதுல்ல. விஜய் வந்து டாப் ஸ்டார், இன்னைக்கு பிரசன்ட் ஸ்டாரு, அவருக்கு சினிமா ஹெல்ப் பண்ணும், உதயநிதிக்கு சினிமா ஹெல்ப் பண்ணும், கட்சிக்காரங்களை வந்து உற்சாகப்படுத்தும், கட்சிக்காரங்கள் மத்தியில் இருக்கிற அதிருப்தியை குறையறதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும். இப்போ முதலமைச்சர் டூர் போறாரு, கட்சிக்காரங்க அந்த டூர்ல எல்லாம் அதிருப்தியை தெரிவிச்சாங்கன்னா அதெல்லாம் வீடியோ ஷார்ட்டா மாறி வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து உலா வரும். இன்னைக்கு வந்து வாக்கு அரசியல் டிஜிட்டல் பள்ளத்தாக்கில் வீழ்ந்து கிடக்கிறது. இது பெரிய பள்ளத்தாக்கு, மரண பள்ளத்தாக்கா இருக்கு டிஜிட்டல் பள்ளத்தாக்கு. எல்லா மாநிலத்திலும் நான் சேர்த்த சொல்றேன், உலகம் பூரா. அப்ப அதுல இருந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னா அப்படியே ஒரு புதிய உற்சாகத்தை கொண்டு வந்துகிட்டே இருக்கணும். அப்போ ஜூன் மாசம் 1ஆம் தேதியிலிருந்து தேர்தல் வர்றதுக்குள்ள உதயநிதிக்கான டூர் விசிட்டு ஒவ்வொரு பகுதியிலையும் பல முறை இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க திட்டம் போடுவாங்க.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல சந்திப்போம்.